ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரீ பூர்ணதேவ பதவத்சல பஞ்சமூர்த்தே பத்மாலயா முக சரோருக ஹாராபிராம மகனீய குணாபிராம சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். கோலனியில் கொடிமூக்கும் தாமரைக்கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோள்களும் பெற்றவனே, ஸ்ரீ நிறைந்தவனும் பக்தவத்சலனும் பரவியூக விபவ அந்தர்யாமி அச்சை என்கிற ஐந்து நிலைகளில் விளங்குபவனே, குறுங்குடி தாயாரின் முகமலர்த்திக்காக நித்திய சூரியனாய் நவரத்ன மாலைகளாலும் புஷ்பங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவனாய் பக்தமுக்த நித்தியர்களால் வணங்கப்பெற்றவனாய் அனைத்து கல்யாண குணங்களும் பெற்று விளங்கும் சுந்தர பரிபூர்ண உமக்கு சுப்ரபாதம் உரித்தாகுக. ஸ்ரீ எதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. பில்லானபிக்யம் சஜதேன தத்தம் கோவிந்த பட்டம் நிஜயாச்சிதம் ச சங்கிருஹ்ய ஹிருஷ்ட சமவாபரங்கம் காஞ்சிபதா தேவயதீஸ்வரஸ்ச.
அவர்களில் பெரிய திருமலை நம்பி குமாரர்களில் கடைசி பிள்ளையான திருக்குருகை பிரான் பிள்ளானை திருமலை நம்பி எத்திராஜருக்கு அபிமான புத்திரராக அளித்தார். எத்திராஜரும் நம்பியால் அளிக்கப்பட்ட அப்பிள்ளானையும் தன்னால் யாசிக்கப்பட்ட தனது சிறிய தாயார் பிள்ளையான கோவிந்த பட்டரையும் பெற்று மகிழ்ந்து அவர்களை அழைத்து கொண்டு காஞ்சி மார்க்கமாகவே ஸ்ரீரங்கத்தை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान् न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्। मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वं क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् मां तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயவராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे सप्तम्याम् अस्यां सुभतिथौ भृगुवासर युक्तायां पूर्वप्रोष्ठापदानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாளூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆழ்வான் நாளூரானுக்கு முக்தி கொடுத்தமையை கொண்டாடிய உடையவர். உடையவர் மேல்நாட்டு யாத்திரையெல்லாம் முடித்து கொண்டு கோயிலுக்கு எழுந்தருளுகையில் ஆழ்வானும் திருமாலிருஞ்சோலை மலையில் நின்றும் உடனே புறப்பட்டு வந்து ராமானுஜ காமதேனுவை நாடிக்கொண்டு கோயிலை அடைந்து தம்முடைய பரிதாபமெல்லாம் தீர எதிராஜ சரணங்களிலே விழுந்து கிடக்க உடையவரும் அவரை வாரி எடுத்து மார்பரப் புல்கி திருநயனங்கள் பெருக்கிய கண்ணீராலே ஆழ்வானை நீராட்டி அஞ்சேல் என்ற சொற்கொண்டு உச்சாவியருளினார்.
ஆழ்வானை உடையவர் கைப்பிடித்து கொண்டு போய் பெருமாள் திருவடிகளிலே சேர்த்து சேவிக்க பண்ண பெருமாளும் உகந்தருளி ஆழ்வானுடைய கருணை பெருக்கில் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அந்தமில் பேரின்பத்தை நல்கினோம் என்று அருளிச் செய்ய உடனே ஆழ்வானும் அந்த நாளூரானுக்கும் எத்திராஜர் தமக்காக அருள் செய்வதே நலம் என்று விண்ணப்பித்தார். பெருமாளும் தந்தோம் என்றருளிச் செய்ய ஆழ்வானும் பெரிய பெருமாள் தம்முடைய சம்பந்தி சம்பந்திக்கெல்லாம் பெரிய வீட்டை பிரசாதிக்கும்படியான பெருமையை பெற்று உடையவருடன் கூடி மடத்துக்கு எழுந்தருளினார். உடையவரும் ஆழ்வானுடைய ஆத்ம குணத்தை அறிந்து மகிழ்ச்சியுற்றார். பிறரை வாழ வைக்கும்படியான குணத்தையும் தம் திறத்துக்கு பொறுக்க முடியாத குற்றத்தை பண்ணின நாளூரானுக்கும் வரம் வேண்டி பெற்ற பெருங்குணத்தையும் கண்டு அன்று சனகன் திருமகளாருக்கு அல்லெலியற்றும் அரக்கனை முன் இன்று போய் நாளை வா என்னும் இறையவன் என் ஆழ்வானுக்கிணை ஒவ்வான் அன்று தன்னை நலவித்த நாளூராருக்கு நலம் புரிந்தோன் என்றும் வாழ்க வாழ்க என்று திருவுள்ளம் பூரித்து தமக்கு ஆழ்வானுடைய சம்பந்தம் உண்டென்று மகிழ்ச்சியுடன் திருப்பரிவேட்டத்தை முடிந்து மேலே எறிந்து ஆரவாரித்துக் கொண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லிதாசர். அவர் பிள்ளை உறங்காவில்லிதாசர் வார்த்தைகளை கேட்டதும் எம்பெருமானார் தாம் அவருக்கு அபயப்பிரதானம் பண்ணி அருளிச் செய்த வார்த்தை: கேளாய் பிள்ளாய், சிறிதும் அஞ்சாதீர். கடற்கரையில் கூடியது ராமகோஷ்டி. அங்கு பல விசாரணைகள் நிகழ்ந்தன. இதுவோ நம்மடத்தில் கூடியிருக்கும் ராமானுஜ கோஷ்டி. இங்கு எந்தவித விசாரணையும் கிடையாது.
பகவானும் பாகவதர்களும் ஒரே சங்கிலித் தொடரால் உள்ள குரு பரம்பரையே கதி என்றிருந்தால் போதும், அதுவே நம்மை உய்விக்கும். எம்பெருமானை சரணாகதி பண்ணி குரு பரம்பரையில் வந்து சேர்ந்து விட்டால், குருவின் திருவடிகளே கதி என்றிருந்தால் நாம் பரமபதம் பற்றி கவலைப்பட வேண்டாம். பெரிய நம்பிகளுக்கு பரமபதம் உண்டெனில் அடியேனுக்கும் பரமபதம் உண்டு. ஆளவந்தாருக்கு பரமபதம் உண்டெனில் பெரிய நம்பிகளுக்கும் பரமபதம் உண்டு. மணக்கால் நம்பிகளுக்கு பரமபதம் உண்டெனில் ஆளவந்தாருக்கும் பரமபதம் உண்டு. உய்யக்கொண்டாருக்கும் பரமபதம் உண்டெனில் மணக்கால் நம்பிகளுக்கும் பரமபதம் உண்டு. நாதமுனிகளுக்கு பரமபதம் உண்டெனில் உய்யக்கொண்டாருக்கும் பரமபதம் உண்டு. நம்மாழ்வாருக்கு பரமபதம் உண்டெனில் நாதமுனிகளுக்கு பரமபதம் உண்டு. சேனை முதலியாருக்கு பரமபதம் உண்டெனில் நம்மாழ்வாருக்கும் பரமபதம் உண்டு. நம்மாழ்வார் தாமும் அவாவற்று வீடு பெற்ற என்று தம்முடைய திருவாக்காலே அருளிச் செய்தபடியால் அவர் பெற்றது உறுதி. ஆன பின்பு நமக்கும் உறுதி என்று உறுதி கொள்ளும் எல்லாருக்கும் நாச்சியார் புருஷாகாரம் உண்டாயிருக்கும்போது அச்சம் வேண்டாம். நாச்சியாரும் அகலக்கில்லேன் இறையும் என்று எம்பெருமானோடு நித்திய யோகத்தோடு கூடியிருக்கிறாள். கமுகுக்கு இறைந்த நீரை வாழையும் உட்கொள்ளும் அல்லவா? விபீஷணனுக்கு விசாரணை இருந்தது. ஆனால் அவனுடன் வந்த நால்வருக்கும் எவ்வித விசாரணையும் இன்றி சரணாகதி கிட்டியது. பூர்வாச்சாரியர்களை முன்னிட்டுச் செல்லும் நமக்கும் எவ்வித விசாரணையும் இன்றி பரமபத கிடைக்கும். எமக்கு பெரிய நம்பி உண்டு, உமக்கு நாம் உண்டு, கவலையுறாதீர். இவ்வாறு அபயமளித்து அவரை பரிவோடு அணைத்து கொண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.